நளின் பெர்னாண்டோ மஹிந்தானந்த அலுத்கமகேவினுடைய இந்த கைது இத்தோடு முடிந்து விட்டதா, இல்லைன்னா அவர்களுக்கான தண்டனை இத்தோடு முடிந்து விட்டதா என்ற கேள்வியை கேட்டா இனிமேல் தான் இது தொடர்பான கிளைமேக்ஸை ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறது. சிறுபான்மை இனத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் மீதும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. சிறுபான்மை இனத்தை சேர்ந்த ஒரு சிலர் கைது செய்யப்படுகின்ற பொழுது இப்பொழுது மஹிந்தானந்தவினுடைய கைதையும் நளின் பெர்னாண்டோவினுடைய கைதையும் கொண்டாடக்கூடியவர்கள் யாரும் தயவு செய்து ஐயோ இது அரசியல் பழிவாங்கல், சிறுபான்மைங்கிறதால இப்படி செஞ்சிட்டாங்க, இல்லைன்னா முஸ்லிம்ங்கிறதால இப்படி செஞ்சிட்டாங்க, இல்லைன்னா தமிழுங்கிறதால இப்படி செஞ்சிட்டாங்க அப்படின்னு தயவு செய்து முதலை கண்ணீர் வடிக்காதீர்கள். 2014 செப்டம்பர் 1ஆம் திகதி முதல் 2014 டிசம்பர் 31ஆம் திகதிக்குள்ளார கிட்டத்தட்ட 4 மாதங்களுக்குள்ள சதோச மூலமாக இந்த நாட்டினுடைய விளையாட்டு கழகங்களுக்கு அப்படின்னு இறக்குமதி செய்யப்பட்டதாக சொல்லப்படுகின்ற 14,000 கேரம் போர்டு, 11,000 டாம் போர்டு, கிராமங்களுக்குள்ளார விளையாடக்கூடிய அந்த விளையாட்டுகளுக்காக பயன்படுத்தக்கூடிய டாம் போர்டு, இதை இறக்குமதி செய்யக்கூடிய நேரத்தில் 53.1 மில்லியன் ரூபாய்கள், கிட்டத்தட்ட 5 கோடியே 31 லட்சம் ரூபாய்களை அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்தினார்கள் என்று அப்பொழுதைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அலுத்கமகே அப்பொழுதைய சதோச நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்த நளின் பெர்னாண்டோவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு 2015ஆம் ஆண்டு வழக்கு தாக்கல் செய்திருந்தது. அந்த வழக்குகளினுடைய தீர்ப்பு நீண்ட வருட கால விசாரணைகளுக்கு பின்னர் இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்புக்கு முன்னாடி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சார்பாக ஆஜராக இருந்த சட்டத்தரணி அந்த ஆணைக்குழுவினுடைய உறுப்பினர் தெரிவித்த கருத்துக்கள் தான் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா இந்த குற்றம் குற்றம் என்று தெரிந்து கொண்டுதான் இந்த இரண்டு பேருமே அதனை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய அதிகாரத்தை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார்கள். இனிமேல் இவ்வாறான குற்றச்சாட்டுகளில் ஈடுபடுவோம் என்று கனவு காணுகின்றவர்களுக்கு கூட இந்த வழக்கினுடைய ஒரு தீர்ப்பு பாடமாக இருக்க வேண்டும். அதனால் இவர்களுக்கு உயர்ந்த பட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று மேல்மாகாண மேல் நீதிமன்றத்தினுடைய மூவர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய அதிகாரி வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் மஹிந்தானந்த அலுத்கமகே 2014ஆம் ஆண்டு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தவர் அவர் இந்த கேரம்போர்ட் டேம் போர்டை எதற்காக அவர்கள் இறக்குமதி செய்தார்களோ அதனை விட்டுவிட்டு வேறு தேவைகளுக்காக அரசியல் பிரசார நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தினார்கள் என்று அவருக்கு 20 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. 2 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுதைய சதோச நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்த நளின் பெர்னாண்டோ அதன் பின்னர் கடந்த 2020 தொடக்கம் 2024ஆம் ஆண்டு வரைக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மூலம் நாடாளுமன்றத்துக்கு வந்து அதன் பின்னர் வர்த்தகத்துறை அமைச்சராக செயற்பட்டு வந்தவர். அவருக்கும் 25 ஆண்டு கால சிறை தண்டனையும் கடூழிய சிறை தண்டனையும் அதே நேரத்திலே 4 லட்சம் ரூபாய் அபராதமும் நீதிமன்றத்தின் மூலம் விதிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு நீதிமன்றம் வழங்கிய இந்த தண்டனை குறித்து சந்தோஷப்பட்டு நாவலப்பிட்டிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதனை பட்டாசு கொளுத்தி சந்தோஷமாக கொண்டாடிய சில வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுல பரவி வருகிறது. நளின் பெர்னாண்டோ மஹிந்தானந்த அலுத்கமகேவினுடைய இந்த கைது இத்தோடு முடிந்து விட்டதா, இல்லைன்னா அவர்களுக்கான தண்டனை இத்தோடு முடிந்து விட்டதா என்ற கேள்வியை கேட்டா இனிமேல் தான் இது தொடர்பான கிளைமேக்ஸை ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருப்பது மூவரடங்கிய மேல் மாகாண மேல் நீதிமன்றத்தின் மூலம், மகாதிகரணை அதன் மூலம்தான் இவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே தங்கள் மேல் குற்றம் இல்லை என்று அவர்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே மேன்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கான நடவடிக்கைகளை அவர்களினுடைய சட்டத்தரணிகள் தரப்பு செய்து வருவதாக சில தகவல்கள் இருக்கின்றன. அப்படி அந்த இடத்திலும் அவர்கள் சொல்வது போன்று மஹிந்தானந்த அலுத்கமகே அல்லது இந்த நளின் பெர்னாண்டோ போன்றவர்கள் நிரபராதிகள் என்று அவர்கள் கருதினால் நேரடியாக சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்திலும் அவர்களுக்கு இது தொடர்பிலே ஒரு மனுவை தாக்கல் செய்து அது தொடர்பான முன்னடவடிக்கைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே அடுத்தடுத்த நாட்களிலே மஹிந்தானந்த அலுத்கமகே, நளின் பெர்னாண்டோ போன்றவர்களினுடைய விவகாரம் எப்படி நகரப்போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் குற்றம் இழைத்தவர்கள் தண்டனை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதிலே எந்த விதமான மாற்று கருத்துகளும் இல்லை. அவர்களுக்கு தண்டனை வழங்குகின்ற நேரத்திலே, அவர்களுக்கான தண்டனைகள் அறிவிக்கப்படுகின்ற நேரத்திலே, அடுத்தடுத்த நீதிமன்றங்களிலே அவர்கள் மேன்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற பொழுது அதனை அவசரமாக நாங்கள் சந்தோஷப்படாமல் அடுத்த கட்டங்கள் என்ன நகரப்போகிறது என்பதை யூகித்து அது தொடர்பான தகவல்களை தேடி பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இதே சதொச விவகாரத்தினுடைய இன்னும் ஒரு வழக்கும் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னர் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குருநாகல் மாவட்டத்தினுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய பிரபலம் என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ இது தொடர்பாக வழக்கிலே ஆஜராகி இருந்தார். 2010ஆம் ஆண்டு தொடக்கம் 2014ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்குள்ளார சதொச நிறுவனத்துக்குள்ள ஊழியர்களை நியமித்து பெரும் பெரும் பதவிகள் அவர்களுக்கு வழங்கி சதொச மூலமாக அவர்களுக்கான சம்பளத்தை கொடுத்து, அப்படின்னா என்னையும் உங்களையும் போன்ற சாதாரண பொதுமக்களினுடைய வரிப்பணத்தை அவர்களுக்கு சம்பளமாக கொடுத்து அந்த பெரும் பெரும் பதவிகளிலே அமர்த்தப்பட்டவர்களை தன்னுடைய சுய தேவைகளுக்காக, தன்னுடைய அரசியல் நடவடிக்கைகளுக்காக பாவித்தார் என்ற குற்றச்சாட்டு அவர் மேலும், அப்பொழுதைய சதொச நிறுவனத்தினுடைய முன்னாள் தலைவர் ஒருவர் மீதும், அப்பொழுதைய ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய ஒரு ஒருங்கிணைப்பு செயலாளர் மீதும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு ஒரு பக்கம் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. அதே நேரத்திலே கடந்த ஒரு தசாப்தத்துக்குள்ளார, கடந்த 10 வருடங்களுக்குள்ளார இந்த சதொச நிறுவனத்தை தன்னுடைய அமைச்சுக்கு கீழ் வைத்திருந்த சில அமைச்சர்கள் இதே போன்று பல நபர்களை சதோச நிறுவனத்திலே பணிபுரிகிறார்கள் என்று அடையாளப்படுத்தி சதோச மூலமாக அவர்களுக்கு சம்பளத்தை எடுத்துக் கொடுத்து, சதோச மூலமாக ஏனைய கொடுப்பனவுகளை எடுத்துக் கொடுத்து, சதோச மூலமாக சில வாகனங்களையும் எடுத்துக் கொடுத்து அந்த நபர்களை பெரும் பெரும் பதவிகளிலே பணியமர்த்தி இருக்கிறார்கள். ஆனால் அந்த நபர்களையும் சம்பளம் அங்கே இருந்து எடுத்தாலும் தன்னுடைய சுய அரசியல் லாபங்களுக்காக, தன்னுடைய சுய தேவைகளுக்காக, தன்னுடைய பிரைவேட் வேலைகளுக்காக பாவித்த ஒரு சில அமைச்சர்கள் மீது இப்பொழுது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதிலே குறிப்பாக சிறுபான்மை இனத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் மீதும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே மஹிந்தானந்த குற்றம் இழைத்து விட்டார், அதனால் அவர் தண்டனை அனுபவிக்கிறார். நளின் பெர்னாண்டோ குற்றம் இழைத்து விட்டார், அதனால் அவர் தண்டனை அனுபவிக்கிறார். இதே இடத்திலே சதோச மூலம் இவ்வாறு தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகப்படுத்தி இந்த நாட்டினுடைய சாதாரண பொதுமக்களினுடைய வரிப்பணத்துக்கு நட்டத்தை ஏற்படுத்திய சிறுபான்மை இனத்தை சேர்ந்த ஒரு சிலர் கைது செய்யப்படுகின்ற பொழுது இப்பொழுது மஹிந்தானந்தவினுடைய கைதையும் நளின் பெர்னாண்டோவினுடைய கைதையும் கொண்டாடக்கூடியவர்கள் யாரும் தயவு செய்து ஐயோ இது அரசியல் பழிவாங்கல், சிறுபான்மைங்கிறதால இப்படி செஞ்சிட்டாங்க, இல்லைன்னா முஸ்லிம்ங்கிறதால இப்படி செஞ்சிட்டாங்க, இல்லைன்னா தமிழுங்கிறதால இப்படி செஞ்சிட்டாங்க அப்படின்னு தயவு செய்து முதலை கண்ணீர் வடிக்காதீர்கள். ஏனென்றால் சட்டம் சகலருக்கும் சமமான ஒன்று. யார் குற்றம் செய்தாலும் அதற்குரிய தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். இந்த நாட்டுக்குள்ளே அவ்வாறான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை ஏற்படுத்துவது தன்னுடைய எதிர்பார்ப்பு என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடிக்கடி சொல்லி வருகிறார். எனவே அந்த விசாரணைகள் நிரூபிக்கப்பட்டு தண்டனைகள் வழங்கப்பட்டுகின்ற பொழுது அது தொடர்பாக நாங்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும். ஏன்னா எந்த ஒரு அரசியல்வாதியும் எங்களுக்கு சுயலாபத்தை தரக்கூடியவர்கள் கிடையாது. இந்த நாட்டினுடைய சேவகர்கள் அவர்கள். இந்த நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்தை உறிஞ்சி இருந்தால், இந்த நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்தின் மீது அவர்கள் மோசடி செய்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். எனவே இது தொடர்பிலே அவதானமாக இருப்போம். இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ற வரைக்கும் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய மகள் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிலே ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார் வாக்குமூலம் பெறுவதற்காக வேண்டி. அவருடைய தந்தை அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார் எதிர்வருகின்ற 3ஆம் திகதி வரைக்கும். அதே நேரத்தில் அவருடைய ஒருங்கிணைப்பு செயலாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய மகன் ரமித் ரம்புக்வெல்லவும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். இதே சம்பவத்திலே தான், அதாவது 80 லட்சம் ரூபாய்களை அரசுக்கு நட்டம் ஏற்படுத்தினார்கள். அந்த அடிப்படையிலே அந்த பணத்தை பயன்படுத்தியவர் கெஹலிய ரம்புக்வெல்ல அமைச்சரினுடைய மகள் என்ற கோணத்திலே, ஏன்னா அவருடைய ஒருங்கிணைப்பு செயலாளரினுடைய வங்கி கணக்குக்கு, பேங்க் அக்கவுண்ட்டுக்கு தான் இந்த காசு எல்லாமே டிபாசிட் பண்ணப்பட்டிருந்ததாக விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே அந்த பேங்க் ஹோல்டரினுடைய அந்த பேங்க் கார்டு எல்லாமே பாவித்தது கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய மகள் அமாலி ரம்புக்வெல்ல அப்படிங்கிற தகவல்கள் பின்னர் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில, இல்லைன்னா அந்த ஒருங்கிணைப்பு செயலாளர் வழங்கிய சாட்சிகளின் அடிப்படையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவர் தொடர்பான அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு அமையப் போகின்றன என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது தொடர்பான விரிவான தகவல்களை உங்களுக்கு இன்னும் ஒரு பதிவிலே தருகிறேன். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் அடுத்த தொகுப்பில்.